உங்கள் குழந்தைக்கு நீங்களே விஷம் கொடுப்பீங்களா அதுவும் உங்கள் குழந்தையோட பிறந்தநாள் அன்னைக்கு உங்கள் குழந்தைக்கு நீங்கள் விஷம் கொடுப்பீங்களா நான் கேட்குறது ரொம்ப அபத்தமாக ஆச்சரியமாக இருக்கா கோவம் கூட வருதா பிறந்த நாள் கேட்கல படம் போடுறோம் டோரா டோராபுஜி படம் கார்ட்டூன் படம் டாமஞ்சரி படம் இல்லனா நமக்கு ரொம்ப பிடிச்சமானவங்களோட படத்தை போடுறோம் அந்த கலர்ஸ் என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ்னு உங்களுக்கு தெரியுமா சிம்பிளாக பேக்கரியில் யூஸ் பண்ணுற கலர்ஸுக்கு அவங்க வச்சுருக்க பேர் ப்ளூ ஒன் ப்ளூ டூ சிட்ரஸ் ரெட் டூ கிரீன் த்ரீ

நீங்க சாப்பிடற ஸ்வீட்ல இருக்கு சாக்லேட்ல இருக்கு ஐம்பது காசுக்கு வாங்கி திங்கிற கொய்யாக்கா முட்டையில ஆரம்பிச்சு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடற ஐஸ்கிரீம் வரைக்கும் இந்த ஃபுட் கலர் தான் இருக்கு இந்த ஃபுட் கலர்ஸுக்கு உலக நாடுகள் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா இது ஒரு காசி யோஜனை எந்த ஒரு உணவுப் பொருள் அல்லது கெமிக்கல் கேன்சர் உண்டாக்குவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதுதான் காசி யோஜனை இந்த ஃபுட் கலர்ன்றது ஒரு காசி யோஜனைக்கு சிக்கன் சிக்ஸ்டி பைவ் கோபி மஞ்சூரியன் பஜ்ஜி போண்டான ஆரம்பிச்சு வீட்டுல செய்யற கேசரி வரைக்கும் நாம சேர்க்கிற புட் கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மூலப்பொருள் இனி எந்த உணவுப் பொருள் எல்லாம் இயற்கைக்கு மாறான செயற்கையான கலரை பாக்குறீங்களோ அதை பார்க்கும் அது ஒரு கேன்சரை உண்டாக்கக்கூடிய மூலப்பொருள்னு உங்க மனசுக்கு தோணும் அது ஸ்வீட் இல்ல விஷம்ன்ற எண்ணம் உங்க மனசுல உண்டாகும் அதை வாங்கி கொடுத்தோம்னா நம்ம குழந்தைக்கு விஷத்தை வாயில ஊட்டி விடும்ன்ற எண்ணம் உங்க அத்தனை பேருக்கு வரணும் கேன்சர்ன்றது ஒரு காலத்துல யாரோ கோடியில ஒருத்தருக்கு வரக்கூடிய நோயா இருந்துச்சு ஆனா இன்னைக்கு மிக சாதாரணமான ஒரு நோய் ஆயிடுச்சுன்னா அதுக்கு இதெல்லாம் தான் முக்கியமான காரணம் நமது உண்மையான அன்புக்கு நாம சாயம் பூசி காட்டணும்ன்ற அவசியம் இல்லை அன்புன்ற பேர்ல அவங்க வாயில விஷத்தை அவசியம் இல்ல புட் கலர்ஸ் எதுல இருந்தாலும் அது கேக் சாக்லேட் கேசரின்னு எதுவா இருந்தாலும் இனிமே அதை சாப்பிட மாட்டேன்ற சபதத்தை நாம எடுத்துக்கணும் அது விஷன்னு தூக்கி எறணும் நாம சாப்பிட கூடாது நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கத்தி உறவினர்கள் சொந்தக்காரங்க யாரையும் சாப்பிட விட கூடாது இத்தனை காலம் இருண்ட விழிகளை என்ற வரையில் திறந்து பார்த்து சுயத்தை இன்றே மிட்டெடுப்பு அகிலம் போற்றும் அரத்தமேனாய் அன்பை கொண்டு ஒன்று நினைவு